சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்க பேசுறதுக்கு பயப்படுவாங்க. ஐயோ இந்த ஆள்ட்டியா, இவன்ட்டு எவன் பேசுவான், இவன் சிம்ம ராசிக்காரனா, இவன்ட்ட பேசி ஜெயிக்க முடியோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களை ஏற்படுத்துவார். உங்களை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் பேச தேடிட்டு இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான், பெருசாக ஜெயிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் செவ்வாய் வந்து இந்த மாத கடைசி செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்காரு. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி மூணு இரு முப்பது நாளும் முப்பத்தோரு நாளும் ட்ராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் வந்து கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில் புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா, இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண் ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கார் ஆகஸ்ட் பதினாறு வரைக்கும். அதுக்கப்புறம் ராசிக்குள்ளே வரார். இந்த விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால தேவையில்லாத எண்ணங்கள், உங்களை நீங்களாக சில கற்பனை பண்ணிட்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ என்ன அப்படி பண்ணிடுவாங்களோ, நீங்களா ஒரு கற்பனையில் வாழ்ந்துன்னு இருப்பீங்க. கற்பனை உலகத்தில் பயத்தில் வாழ்ந்துன்னு இருப்பேள். ஆனால் இந்த செ சூரிய பெயர்ச்சி ஆனதற்கு பிறகு, சூரியன் வந்து உங்கள் ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம், ஆவணி மாத பிறப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் பதினாறு தேதிக்கு மேலே என்ன அப்படின்னு கேட்டேன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தைரியம் வரும். இதுதான் என் வாழ்க்கை, நான் நடத்தி காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அஷ்டம சனி பாதிப்பு கொடுப்பாரான்னு கேட்டால் பாதிப்புகள் குறையும் சூழ்நிலை. ஆனால் அந்த பாதிப்பை குறையும் போது என்ன பண்ணுவீங்கன்னா உங்கள் வாய் சும்மா இருக்காது, நீங்களா எதையாவது பேசி. ஆனால் அது நல்லதும் தான். ஏன்னா பாக்யாதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து வார்த்தைகளை கொட்டுறதுனால நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுக்கும். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு பதட்டத்தை கொடுக்கும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், எதிரிகள் இருக்க மாட்டாங்க. உங்ககிட்ட பேசுறதுக்கு பயப்படுவாங்க. ஐயோ இந்த ஆள்ட்டியா, இவன்கிட்ட எவன் பேசுவான், இவன் சிம்மராசிக்காரனா, இவன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது. கடல் கடந்த பயணத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இல்லாட்டி நீங்கள் ஃபாரின்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரிப்பை வந்து நீங்கள் வந்து போஸ்ட்போன் பண்ணால் கூட திடீர் ஷார்ட் டியூரேஷன், வீட்டில் யாராவது அப்பாவுக்கோ இல்லை அம்மாவுக்கோ யாருக்காவது உடம்பு படுத்தி அதனால் திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உடன் பிறந்தோர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். உடன் பிறந்தோர் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்டயும் நீங்கள் சண்டை போடுவீங்க. உங்கள் வாய் சும்மா இருக்காது. உங்கள் வாயில் வந்து வசம்பு வச்சு தேய்க்கணும்னு சொல்லுவா பெரியவாள்லாம். ஏன் அப்படின்னா ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாள். வசம்பு வச்சு வ வச்சு தேய்ச்சிட்டா அதை பேச முடியாது. அதனால் வாயை கட்டணும் இல்லை, அதுக்கு தான். அதனால் இந்த உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் ப பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி காலை ஒன்பது மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். சனியோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களை ஏற்படுத்துவார். உங்களை பற்றி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் பேசக்கூடாது. நீங்கள் பேசுறது பேசினா எத்தனை பேர்த்துக்கிட்ட பேசின்னு இருப்பேடு, எத்தனை பேர்த்துக்கிட்ட சண்டை போட முடியும் உங்களால்? சண்டை தான் போட்டுன்னு இருக்க முடியும், குடும்பத்தை நடத்த முடியாது.
குடும்பத்திலையும் சரி, உங்கள் குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாத குணத்தோடு செயல்படுவாங்க. அவங்கக்கிட்ட சண்டை போடணும். கூட பிறந்தவனும் பிடிவாதமாக இருப்பான். உன் உன் புருஷன் சொல்லி நான் கேட்கல, உன் உன் பொண்டாட்டி சொல்லி நான் கேட்கல, அதே மாதிரி நான் சொல்லி உன் உன் பொண்டாட்டியோ இல்லை உங்கள் புருஷனோ கேட்கலன்னு உங்ககிட்ட சண்டை போட்டுன்னு இருப்பான் அவங்க அண்ணன் அண்ணனோ தம்பியோ. அதனால் அவங்கக்கிட்ட இன்றைக்கி இந்த மாதம் பெருசாக பேசாமல் இருங்க. அதே சமயம் உறவை கெடுத்துக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகள், இந்த சிம்ம ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் அதிகரித்தாலும் வேறு சில விஷயங்களில் உங்களுடைய படாடோபமான வாழ்க்கை, குடும்பத்தினுடைய படாடோபமான செலவுகள், இதெல்லாம் சற்று உங்களை டைவர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் படிப்பில் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். படிப்பில் இருந்துடுத்துன்னா உங்களை மிஞ்சறதுக்கு யாரும் கிடையாது. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். அதே சமயம் இந்த சிம்ம ராசியில் பிறந்த உத்தியோகத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். பெருசாக ஜெயிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் ராசிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் செவ்வாய் வந்து இந்த மாத கடைசி செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருக்காரு. சனிக்கு தன் பார்வையை கொடுக்குறார். அந்த சனி பத்தாம் இடத்தை பார்க்குறாரு வக்கரமா. ஸோ வேலை சம்பந்தமாக உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டுக்கு முயற்சி எடுத்தால் நல்லது. ஏன்னா ஆகஸ்ட் இருபது சுக்கிரன் தசமஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். அதனால தப்பிச்சுக்கலாம். நீங்கள் உள்ளூர்லேயே, நான் சொந்த ஊர்லேயே இருக்கணும், அப்பா அம்மா கூடயே இருக்கணும், ஃபேமிலியோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஃபேமிலி கிட்ட திட்டு வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது ஃபாரினில் கிடைக்கிறது, இல்லை டெல்லியில் கிடைக்கிறது, இல்லை பூனேயில் கிடைக்கிறதுனா கிளம்பி போயிடுங்க. குடும்பத்தை விட்டு ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பிரிஞ்சிருந்தால் தப்பு கிடையாது. நான் பிரிக்கலை, உங்களுடைய நல்ல காலத்துக்கு எதிர்காலத்தை நல்லது படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதனால் இதை பண்ணிட்டு வாங்கோ, உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்மராசியில் பிறந்த சுய தொழில் அதிபர்கள், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கிறவங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அரசாங்க ரீதியான சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளானாலும் ஆதாயமும் லாபமும் பெருகக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தேவையில்லாத சில விமர்சனங்கள் வந்துட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டு போங்க. சில பேர் சொல்கிறதெல்லாம் காதிலே போட்டுக்கக்கூடாது. எங்கள் ஆத்துல சொல்லுவா, இவன் சொல்கிறதெல்லாம் காதில் போட்டுன்றதை நம்ம வேலையே பண்ண முடியாதுன்னு. எனக்கே அப்படின்னா அப்போ பார்த்துக்கோங்க. உங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி காதில் போட்டுக்காமல் போயிட்டே இருக்கணும். சில விஷயங்களை நீங்கள் உதாசீனப்படுத்தி கடந்து போகிறதுக்கு முயற்சி எடுத்துட்டேன்னா எப்பேற்பட்ட பெரிய விமர்சனமும் உங்களை பாதிக்காது. இது வந்து ஒரு பெரிய ஜோசியர் என்கிட்ட சொன்னது. உன்னை பற்றி நிறைய கமெண்ட் வருது இல்லை, அதை கடந்து போ, நீ எதுக்கு அவனுக்கு கம கமெண்ட் கூட ரிப்ளை பண்ணுற? ஆனால் நமக்கு உணர்ச்சி வசப்பட்டு சில சமயம் கொடுத்துட்றோம், அது வேறு விஷயம். இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிறது நெகட்டிவாக இருக்காது இதுன்னு. ஏன்னா நெகட்டிவ் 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 தான் சொல்லணும். வட்டத்தை வட்டம் தான் சொல்லணும், சதுரத்தை சதுரம் தான் சொல்லணும். வட்டத்தை போய் சதுரம்னு சொல்ல முடியாது, சதுரத்தை போய் வட்டம்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு இதுதான் நடக்க போகிறதுன்னு நான் சொல்கிறேன். அதில் நீ நெகட்டிவாக பேசுகிற, உங்கள் அதில் சில பேர் அந்த மாதிரி பேசுகிறவாள்லாம் அவள் நெகட்டிவான ஆட்கள், அவளை விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கடந்து செல்ல கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டான அட்வைஸே இதுதான். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு ரிப்ளை பண்ணுறதை தவிர்க்கணும். அதற்கு துர்கா சப்த ஸ்லோகியை தினமும் பாராயணம் பண்ணுங்க. குடும்பத்தில் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்ச விருத்தி மருத்துவ ரீதியாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னா துர்கா சப்த ஸ்லோகியை தினமும் பாராயணம் செய்யுங்கள். துர்கை வழிபாடு அன்னையின் அருளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்துலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.